மாறி வரும் உணவு முறை காரணமாக நாம் சந்திக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகளில் ஒன்று மலச்சிக்கல். உணவில் உள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்பட்டு மீதம் கழிவாக வெளியேறும். ஆனால் அப்படி நடக்காமல் அவை உடலில் தேங்குவதால் நச்சுக்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. எனவே மலச்சிக்கலை தவிர்க்கக்கூடிய சில உணவு வகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி கீழ்குடலில் உள்ள அழுத்தத்தை இது குறைக்கிறது. வெல்லத்துடன் இதை கலந்து உட்கொண்டால் வாதம் கபத்தை கூட போக்கும், மலத்தை தளர்த்தும். வெதுவெதுப்பான நீரை குடிப்பது குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது செரிமானத்தை மேம்படுத்தி உடலில் இருந்த நச்சுக்களை அகற்ற உதவுகிறது. மெக்னீசியம், இரும்பு, நார்ச்சத்து உட்பட்ட பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் அத்திப்பழத்தில் நிறைந்துள்ளன. இந்த அத்திப்பழத்தை ஊற வைத்து மூன்று பழங்கள் தினமும் சாப்பிட்டால் மலச்சிக்கல் விலகும். ஆரோக்கியமான மாவுச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின்கள் நிறைந்த கருப்பு உலர் திராட்சைகளை ஐந்து அல்லது ஆறு இரவில் ஊற வைத்து மறுநாள் வெறும் வயிற்றில் சாப்பிட குடல் இயக்கம் சீராகும். ஆரோக்கியமான குடலுக்கு சிறுதானியங்களை தினசரி உணவில் சேர்க்க வேண்டும். குறிப்பாக மலச்சிக்கலுக்கு சிறு சோளம் அருமருந்தாக உள்ளது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.